பாதௌ ஹரே க்ஷேத்திரபாதா. கால் எதுக்கு இருக்கு அப்படின்னா பகவான் கோவிலுக்கு போய் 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 வேலை செய்யணும். எப்படி வேலை செய்யணும் அப்படின்னா, திரும்ப சொல்றேன், பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, யாருன்னா ஏதாவது ஒரு க்ஷேத்திரம்லாம் போயிட்டு வந்திருக்காங்கன்னா அவ பாதத்துல போய் நமஸ்காரம் பண்ணிக்கோ, ஏன்னா நம்மளால அங்க போக முடியல, இவ போயிட்டு வந்திருக்கால அவளுக்கு துணி துவச்சு போடு, அவளுடைய காலில் போய் நமஸ்காரம் பண்ணனா அந்த டஸ்ட் அவர் காலில் இருக்கும்ல, அதோடைய இது மகிமையினால நமக்கு மோட்சம் கிடைச்சிரும் அப்படின்னுவா. ஆழ்வார்கள் 12 பேர்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இதுக்குன்னே பேர் பெற்றவர். அவர் பேர் என்னன்னா தொண்டர் அடி பொடி ஆழ்வார். தொண்டர்கள் யாருன்னா ஒருத்தர் வந்தாருன்னா நீங்க எங்க போயிட்டு வந்திருக்கீங்க? திருப்பதி. ஐயோ திருப்பதி, என்னங்க உங்க காலை கொஞ்சம் காமிக்கிறீங்களா சொல்லி அவர் டஸ்ட் எடுத்து நெத்தியில வச்சுப்பாராம். பக்தாங்கு ரேணு பரகால யதீந்திர மிஸ்ராம் அப்படின்னு சொல்லி ஆழ்வார்களுடைய தனிகள்ல சொல்லுவாங்க. ஏன் பக்தர்களுடைய அங்கி ரேணு, அந்த தொண்டர்களுடைய அடி பொடியை எடுத்து நெத்தியில வச்சுக்கிறதுனால அவர் பேர் என்ன? தொண்டர் அடி பொடியாழ்வார். பாருங்க, ஆழ்வார்கள்லயே அவரே பெரிய மகாத்மா. அவர் யார் பாதத்துடைய இதுவை நம்பி வைக்கிறாரு? யாருன்னா அடியார்கள் எல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களை எடுத்து வச்சுக்கிறணும். ஏன்னா அடியாருக்கு அடியார் நிகர்.